ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ரோட்ரி கோயம்புத்தூர் மெரிடியன் இணைந்து எலும்பு புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பிளாசம் திட்டத்தை அறிமுகப்படுத்தினர் கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ரோட்ரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் மெரிடியன் அமைப்பு இணைந்து போன்ஸ் ஆர்கோமா எனும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஏழை மக்கள் பயனடையும் வகையில் பிளாசம் என்ற சிறப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தினர் இந்த திட்டம் ஆட்டிடியூட் அறக்கட்டளை மற்றும் கார்டன் ப்ளூ ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படுகிறது இந்த திட்டத்தின் தொடக்க விழாவில் எஸ் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் இந்த திட்டத்தை துவக்கி வைத்தார் டாக்டர் குகன் புற்றுநோய் மருத்துவமனை புற்றுநோய் நிபுணர் ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் ராமகிருஷ்ண மருத்துவமனை பயணித்தோம் நாங்க இன்னைக்கு வந்து இந்த போன்சார்கோமா புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மெதுவா பொதுவா வந்து யங் அடல்ஸ் அடல்சன்ஸ் அஃபெக்ட் பண்றது அதுக்கு பொதுவாக காலில் ஒரு ரேரா கையில் வரலாம் இந்த புற்றுநோய்களுக்கு வந்து முன்னாடியெல்லாம் அந்த உறுப்பு அகற்ற வேண்டிய கட்டாயம் இருந்தது இப்போ வந்து உறுப்பை அகற்றாமல் எண்டோ ப்ராஃபசஸ்ன்னு சொல்லிட்டு டைட்டானியம் ப்ராசசிஸ் வச்சுட்டு கீமோ தெரப்பி கொடுத்து இவங்களை அறுவை சிகிச்சை வைத்து குணப்படுத்த முடியும் ப்ளம் சால்வே சர்ஜரினு பேர் இதை முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி எட்டில் ராமகிருஷ்ண மருத்துவமனை இந்த ம இந்த பகுதியில் சொன்னது இப்போ இந்த ரொம்ப புற்றுநோய்கள் வர நோயாளிகள் அதிகமாக வர காரணத்தினால இவங்களுக்காக புதிதாக ஒரு ரோட்ரி மெரிடியன் அப்புறம் ஆட்டிடியூட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்புறம் காடன் ப்ளூ ப்ராப்பர்ட்டிஸ் இவங்களோட சேர்ந்து நாங்கள் வந்து மெயினாக ஒரு பிளாசம்